வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா பையன். பையனுக்கு என்ன பேர்?
திபிட்ஸு.
திபிக்சனே தோடு குத்தி இருக்கிறீங்க.
அம்மா குத்தினா தங்காக்கு.
தங்காக்கு குத்தேக்கு உங்களுக்கு குத்தினுமாவோ? உங்களுக்கு விருப்பமோ தோடு குத்த? ஏன்? ஆ சரி, எத்தனை வயசு?
5.
நர்சரி, எந்த நர்சரி படிக்கிறீங்க?
பழமாரி அமசத்து முன்பு.
ஓகே, டீச்சருக்கு என்ன பேர்?
ராணா டீச்சர்.
ஒரு டீச்சர் தானே உங்களுக்கு?
2 டீச்சர்.
ரெண்டு டீச்சரோ? ரெண்டு டீச்சருமே என்னென்ன சொல்லித்தர நர்சரியில்? ஆ திபிக்சனுக்கு என்ன சொல்லி தந்தவா? சரி, உங்களோட அப்பாவுக்கு என்ன பேர்?
அதிபர்.
என்ன பேர்?
அதிபர்.
ஓகே, அம்மாவுக்கு?
சுசாந்தினி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் திபிக்சன் வீட்டை?
ஐயா.
ம் ஓகே, அண்ணா, தம்பி, தங்கச்சி, அக்கா ஒருத்தரும் இல்லை.
மாமா இருக்கு.
திபிக்சன் மட்டும்தான் இருக்கிறீங்களா அப்போ வீட்டை? ஆ சரி, ஓகே. இப்போ எனக்கு நிறைய பேருக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாட்டு.
நரி வருது நரி வருது கக்கா கக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது குட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமியாருங்கே, சேவல் கோழி குடும்பத்தோடுங்கே, நரி வருது நரி வருது கக்கா கக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது குட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமியாருங்கே, சேவல் கோழி குடும்பத்தோடு.
எங்க குடும்பத்தோட எங்க? ஆ பாடி முடிச்சாச்சு. அப்ப கொஞ்சம் விட்டு அப்படியே பாடியாச்சு. ஏன் மறந்து போச்சோ? சரி, பிள்ளைக்கு என்னம்மா வர விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்? என்ன
சுற்றுலா
டாக்டரா வர விருப்பம். என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
பிரியாணி.
ஓகே, கடையில செய்கிறது சாப்பிடுவீங்களோ வீட்டு அம்மா செய்து தருவாவோ?
அப்பா இருக்க செஞ்சது.
அப்பா தான் செய்து தருவார். அப்ப அம்மாவுக்கு செய்ய தெரியாதோ? உங்களுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்?
தச்சு.
தைச்சு வேலை. அம்மா
அம்மா வீட்டில்.
வீட்டில் செய்கிறது. நாங்கள் வந்து நிறைய இல வகையெல்லாம் நிறைய சாப்பிடணும். சாப்பிட தானே என்ன பச்சை மரக்கறியெல்லாம் சாப்பிடணும். சாப்பிட்டா தானே என்ன நடக்கும்? ஞாபக சக்தி இருக்கும் எங்களுக்கு. அப்போதான் நாங்கள் படிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும். சாப்பிட்றீங்களோ நீங்கள்?
அம்மா காய்ச்சி தர.
ஐயோ ஐயோ, காய்ச்சி தரது இல்லையா அம்மா? ஏன் அப்போ பயறு கடலை கவுப்பி எல்லாம் அம்மா அவிச்சு தர மாட்டாவோ?
அதுகள் தானே வச்சு தரேன்.
அதுகள் தான் அவிச்சு தரவா, வேறு என்ன தாரவா அம்மா?
வேற கடையில எல்லாம் வச்சு.
ஓகே, அப்போ இல வகையெல்லாம் தாரையில்லை, கீரையெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீல்ல?
நான் கீரை சாப்பிட்றேன்.
சாப்பிட்றீங்களோ? கரெக்ட். அப்போ என்ன அம்மா அவிச்சு தாரையில்ல பிள்ளைக்கு? ஆ, எல்லாம் செய்து தாராதான் அம்மா. என்ன செய்து தாரே இல்லை? பிரியாணி செய்து தாரையில்லை, அப்படித்தானே? ஓகே, அப்பா செய்கிற பிரியாணி என்றா சாப்பிடலாம். கடையில் வாங்குற பிரியாணி என்றா என்ன செய்யணும்? சாப்பிட்றதை குறைக்கணும். அப்போதான் எங்களுக்கு பிறகு நீங்கள் படித்து டாக்டராக வரலாம். சரியா? ஓகே, எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு? கோயிலுக்கு போகிற நீங்களோ? எந்த கடவுள் பிடிக்கும்?
முருகன்.
முருகன் பிடிக்கும். சரி, உங்களோட தங்கச்சிக்கு என்ன பேர்?
திபிச்சனா.
அப்ப இல்லைன்னு சொன்னீங்க நான் இப்ப கேட்க. ஆ, தங்கச்சி இருக்கோண்டு கேட்க எனக்கு இல்லை, நான் மட்டும்தான் சொன்ன நீங்கள். தங்கச்சி பார்த்தா பாவம் கவலைப்பட போறா, அண்ணா எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டார். வேண்டாமே உங்களுக்கு தங்கச்சி? தங்கச்சி வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும். அப்ப ஏன் டக்குன்னு மறந்தாச்சு தங்கச்சியை? வேண்டாட்டா பிரச்சனை இல்லை, எனக்கு கொண்டு வந்து தாங்க, நான் வச்சிருக்கிறேன் தங்கச்சியை. வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும். சரி, ஓகே, எனக்கு இப்போ கதை சொல்லுங்க பாப்பம்.
ஒரு ஊரில் ஒரு பாட்டி மரத்து உள்ள வடை சுட்டு கொண்டு இருந்தாவா.
ம்
சுடக காமந்து வடையை தூக்கி கொண்டு போட்டுட்டான். போக மரத்துல இருந்ததான். நிறைய ஓடி வந்து வடை காத்த பாட்டு பாட சொன்னான். பாண்டு பாடிட்டு வடை கீழே விழுந்து
ம் விழுந்த என்ன நடக்கும்?
நிறைய எடுத்து கொண்டு ஓடிட்டான்.
சரி, ஓகே. காகம் என்னண்டு பாட்டு பாடினது?
காகா
காகாண்டு பாட்டு பாடைக்குள்ள வந்து நரி வந்து வடை எடுத்துக்கொண்டு ஓடிட்டுதான். யார் ஏமாந்தது?
காவம்
காகம் ஏமாந்தது. அப்படி நீங்க எப்படி என்ன ஏமாத்துவீங்க தங்கச்சிய? ஆ, என்னதுக்கு ஏமாத்துற நீங்கள் தங்கச்சிய? உங்களோட பென்சில் கொப்பியெல்லாம் தங்கச்சி எடுக்க மாட்டாவோ?
கிழிக்கிற வாழ்த்து.
ஒச்சோ ஒச்சோ, அப்ப என்ன செய்வீங்க நீங்கள்?
நான் புது கோப்பி அப்பா கொண்டு வ.
அப்ப நீங்க உயரத்துல எல்லாம் வைக்க மாட்டீங்க தங்கச்சி கெட்டாவ. ஆ, தங்கச்சிக்கு ஒரு கொப்பியை வாங்கி கொடுத்துடுறது, உங்களோட கொப்பி எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சுட்டோணும் என்ன? அப்ப தங்கச்சி எடுத்து கிழிக்க மாட்டா. வேற என்ன செய்வா தங்கச்சி?
கொப்பியை கிழிப்பா. வேறு என்ன செய்வா?
தவழுவா,
தவழுவா. அண்ணாக்கு அடிப்பா. அடிக்க மாட்டாவா அண்ணாக்கு?
அடிக்கிறா,
அடிக்க அச்சோ, ஏன் அடிக்கிறவா? ஆ, ஏன் அடிக்கிறவா தெரியாதே அவாக்கு பெரியாக்களுக்கு அடிக்கக்கூடாதுன்னு.
குளப்படி சென்று அடிக்கிறவா,
அச்சே, என்ன குழப்படி செய்யறது அண்ணா? அப்ப சரி, என்ன குழப்படி செய்து அடி வாங்கியிருக்கிறீங்க?
ஓடிச்சிட்டி அடிக்கிறா.
ஓடி திரியடே அண்ணா வந்து பேசாம இருடா அப்படின்னு சொல்லி அடிப்பாவோ? அப்போ இப்போ பெரிய மனுஷி உங்களோட தங்கச்சி. அப்போ அண்ணா என்ன செய்வீங்க? அடி வாங்கி போட்டு திருப்பி அடிப்பீங்களா இல்லை போய் பேசாம இருந்துடுவீங்களா?
நான் அழிச்சிருவேன்.
ஒளிச்சிடுவீங்கள். அவ தேடி பிடிச்சி கண்டுபிடிப்பா அண்ணாவை காணையிலேண்டு. அழமாட்டாவோ? அண்ணாவை காணையிலேண்டு அழமாட்டாவோ? சரி, ஓகே. அப்போ தங்கச்சியில பிள்ளை
எனக்கு அடித்ததான் அளவா,
உங்களுக்கு யாரும் அடிச்சா வாழுவாவோ?
அப்பா அடிச்சாலும் அளவா.
ஓட்டோட்டோ, அப்போ அவ்வளோ பாசம் தங்கச்சி உங்கள. ஒரு தரம் அடிக்கக்கூடாது, ஆனால் தான் மட்டும் அடிக்கலாம், அப்படித்தானே? அச்சா தங்கச்சி என்ன? சரி, அப்பா பிள்ளைக்கு அடிச்சா தங்கச்சி அழுதா என்ன செய்வார் அப்பா? என்ன செய்வார்? அடிப்பாரா அடிக்க மாட்டார்? பிறகு உங்களுக்கு தான்
யாருக்கு அடிப்ப?
அடிப்பார். தங்கச்சி நீ அழுத அழு, நான் அடிவாங்க அடிப்போம்னு அடிப்பார். என்ன ஏன் அப்பா அடிக்கிறவர்? ஏன் பிள்ளைக்கு அடிக்கிறவர் அப்பா?
குளப்படி சென்று அடிக்க
அப்படி இன்னும் குழப்படி பார்க்க தெரியல. நீங்கள் குழப்படி செய்கிறவா பிள்ளை மாதிரி? என்ன குழப்படி செய்கிற நீங்கள்? என்ன குழப்படி தெரியாதா? நான் அடிக்க வேண்டியதா, அப்படிதானே? சரி, டாக்டரா வந்து தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
கண்டது
கெண்டோசு. அப்போ சரி, வேறு காப்பு சங்கிலி எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டீங்க உங்களோட தங்கச்சிக்கு?
வாங்கி கொடு.
சரி, அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு மோதிரம் இல்லை,
மோதிரம் இல்லாம. அப்பாவுக்கு?
அப்பாவுக்கு சங்கிலி எல்லாம்.
அட்டோட்டோ. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு என்ன வாங்குவீங்க?
எனக்கு வந்து காப்பு வாங்கும்.
ஆ, காப்பு வாங்க போறீங்க உங்களுக்கு. சரி, ஓகே. எல்லாம் மடியா வாங்கணுமெண்டா நாங்கள் என்ன செய்யணும்?
வளரணும் படம்
வளரணும். வளர்றது மட்டுமோ? படிக்கணும். வடிவா படிக்கிறத ஞாபகம் வச்சு படிக்கணும் என்ன? சரி, ஓகே. இப்போ என்ன தேவாரம் சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பம்.
திருச்சிற்றம்பலம். சொட்டுனை வீரியன் சோதி வானவன் பொட்டுனை திருந்தாடி பொருந்தாய் கைத்தோள கெட்டுனை பூட்டியோ கடலினும் பாச்சினோ நற்றுணை ஆவாத நமச்சிவாய.
திருச்சி டெம்பலம். சரி, முருகன் கோயிலுக்கு போய் என்ன செய்வீங்கள்? கோயிலுக்கு போய் என்ன தொண்டு செய்வீங்கள்?
கும்பிடும்.
கும்பிடுவீங்க. வேற கூட்டம் எல்லாம் மாட்டீங்க கோயில? கூட்டுறீங்களோ கோயில் போய்? மணி அடிப்பீங்களோ? மணி மட்டும் அடிக்கிறது ஓடி போயேன. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். திபிக்சன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு. திபிக்சனுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிடுக்க.
கிரிக்கெட் பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க கிரிக்கெட்? போறீங்களோ கிரிக்கெட் பழகுறதுக்கு? ஆ சரி, யார் பந்து போடுறது, யார் பேட் பண்றது, யாரோட விளையாடுற நீங்க? என்ன பக்கத்து ஆட்ட கேள்விடுதா?
தனியாக விளையாடு.
தனியே என்னென்னு விளையாடுவீங்க தனியே? யார் பந்து எறிகிறது? பந்து போட்டா தான் அடிக்கலாம் இல்லையோ? ஆ
சங்கீதனம் சரணி.
ஓடோடா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ முன்னேறம் சேர்ந்தா விளையாடுற நீங்களோ? சரி, ஓகே. அப்போ வடிவா விளையாடுங்கோ. சரி, உங்களோட அப்பா அங்கே பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறார்.
ஒரு மட்டுவில் இருக்க டூருக்கு கொண்டு போய்
மட்டும் இல்லையோ? வேறு அங்கே போய் என்ன பார்த்த நீங்க?
நாங்களும் இருக்க கேரி மலைக்கு போனோம்.
ஓகே, கீரிமலைக்கு போய் என்ன செய்த நீங்கள்?
குளிச்சு நாங்கள் கடல்.
கடல்ல குளிச்ச நீங்களோ? வேற வேற என்ன செய்த நீங்கள்? சரி, கடல்ல குளிச்ச நீங்க. மண்ணில் விளையாடலையோ?
மண்ணில்லாங்க.
அங்க மண் இல்லை, குளிச்சுட்டு உடனே ஓடி வந்துட்டீங்க. சரி, வேற மட்டுவில் என்ன பார்த்த நீங்க? ம், மட்டுவில் போனீங்களோ?
சில நேரம் போகிறேன்னா.
சில நேரம் போற நீங்க. ஏன் போற நீங்க? அங்க யார் இருக்கணும் உங்களுக்கு?
அப்பமாக்கு.
ஓ, அப்பம்மா விட்ட போற நீங்களோ? சரி, ஓகே. வேற என்ன செய்றீங்க? அப்பாவுக்கு என்னெல்லாம் செய்ய தெரியும் உங்களோட அப்பாவுக்கு? அப்பா வேலை செய்யற இடத்துக்கு போயிருக்கிறீங்களோ? ஆ, அப்பா கூட்டிட்டு போறீங்களா? அப்ப பிள்ளைக்கு தெரியாது என்ன இருக்கு என்னன்றது. சரி, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தீபிக்சன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததாரோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்?
தனிஷா.
என்ன பேர்?
தனிஷா.
டனிர்ஷா. சரிய பேர். அப்பாக்கு என்ன பேர்?
ஆ.
ஆ,
பகீர்ல.
அம்மாக்கு?
அயந்தா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் உங்களோட வீட்டை? ம்
மாமா.
ம் மாமா, மாமி, அத்தை எல்லாரும் இருக்கணுமோ? தங்கச்சி, தம்பி, அக்கா ஒரு தரம் இல்லையோ உங்களுக்கு? அண்ணா?
அண்ணா தான் இருக்கு.
அண்ணா தான் இருக்கிறான்.
அண்ணா.
ஏன் அண்ணாவை சொல்ல விருப்பம் இல்லையோ? அடிக்கிறவனோ அண்ணா பிள்ளைக்கு? அதால அவனை சொல்லக்கூடாதுன்னு யோசனை வந்திருக்கிறீங்களோ? என்ன பேர் அண்ணாக்கு? என்ன பேர்?
கஜின்.
என்ன பேர்?
கஜின்.
கஜியன். டெர்னிசாக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்? ம் என்ன லிப்டிக் அழியக்கூடாதுன்னு யோசிச்சிருக்கிறீங்களோ? யார் மேக்கப் போட்டு விட்டது?
அம்மா.
அம்மா தான் போட்டு விட்டவா? கண்ணுக்கெல்லாம் அடிச்சு விட்டதா?
அம்மா.
சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்? ம்
பெயிண்ட்.
பெயிண்ட் அடிக்கிறவர். சரி, அம்மா? அம்மா அம்மா என்ன வேலை செய்கிறவா? வீட்டு இருக்கிறவாவோ? உங்களை எல்லாம் பார்க்கறது யார், அம்மாவோ? சரி, அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறான்?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு படிக்கிறான். நீங்க எந்த ஸ்கூல்? நர்சரியோ? எந்த நர்சரி? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு?
நவசக்தி.
சரி, ஓகே. நர்சரி படிக்கிறீங்களா? எத்தனை வயசு?
4, 5.
5 வயசா போயிட்டுது. வீட்டையும் கதைக்க மாட்டீங்களோ பெருசா? யாரோட கதைப்பீங்க வீட்டை நல்லா? அம்மாவோடைய, அப்பாவோடைய, அண்ணாவோடைய கதைப்பீங்க நல்லா?
அப்பாவோட.
அப்பாவோட கதைப்பீங்களோ? என்னெல்லாம் கதைப்பீங்க அப்பாவோட? ம் நர்சரியில் நடந்த எல்லாம் அப்பாவுக்கு தான் வந்து சொல்லுவீங்களோ? என்ன நடக்கிற உங்களோட நர்சரியில? ம்
ஆறு நாங்கள்.
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற நீங்க? ஆ, வேற என்ன செய்யற நீங்கள்? ம் சரி, எனக்கு இப்போ ஆத்தி சூடி சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோஞ்சாம் அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சீயனம் இயல்வது கரவே ஈவது விளக்கே உடையது விளம்பே ஊக்கமது கைவிழ எண்ணினில் திகழே ஏற்பது இயற்சி ஐயம் மொட்டு ஒப்புரகு ஒழுகு ஓதுவது ஒளியே ஔவியம் பேசி அக்கம் சுருக்கி.
சரி, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு? ம் யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தரவா வீட்டை?
அம்மா உங்களுக்கு பாடம் சொல்லி தருவாவோ அண்ணாக்கு பாடம் சொல்லி தருவாவோ?
அண்ணாக்கு
உங்களுக்கு சொல்லி தர இல்லையோ?
சொல்லித்தரவா.
என்ன சொல்லி தரவா அம்மா? என்ன சொல்லி தரவா? சரி, அண்ணாவோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ம்.
ம்.
ஆப்பிள்.
ஆப்பிள் என்ன விளையாட்டு? ஆ, ஆப்பிள் சொல்லி தரவாவா அம்மா? சரி, அண்ணாவோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ம்.
ம்.
திரட்டி.
திரத்தி ஓடி பிடிச்சி விளையாடுவீங்க அப்படித்தானே? சரி, அண்ணா பிடிக்குமா உங்களுக்கு? அடிக்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் அடிக்கிறவர் அண்ணா?
ஆ.
ஏன் அடிக்கிறவர் அண்ணா?
சும்மா.
சும்மா அடிக்கிறவனோ? ஏன் அண்ணா அடிச்சு யார்கிட்ட முறைப்பாடு சொல்ற நீங்க?
ஆ.
யாருக்கு?
எல்லா டைம்.
ஆ,
எல்லா டைம்.
புத்தர்கிட்டையும் இல்லை, அண்ணாவை காப்பாற்றி அப்படியே வச்சிருக்கிறது அப்படியோ?
ஆ.
சரி, உங்களோட அப்பா எங்கெல்லாம் பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கிறார்?
ம். அப்பா அம்மா வீட்டை.
ம்.
வீட்டுக்கு.
ம். பீச்சுக்கு போய் என்ன செய்வீங்க?
ஆ, குளிக்கிறேன்.
வேற என்ன செய்வீங்க?
ஆ.
ஆ,
ம்.
என்ன செய்வீங்க வேற? வேற ஒன்றும் செய்யறீங்களா? கோயிலுக்கு போவீங்களோ? எந்த கோயிலுக்கு போவீங்க?
எங்கள்கிட்ட ஒரு கோயில் கிடக்கு.
உங்களோட வீட்டு ஒரு கோயில் இருக்குதோ? சரி, அதுக்கு என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
நாங்கள் சொல்லிடுறேன்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டேர்னிஷா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் அம்மா பிள்ளைக்கு?
ம்.
என்ன பேர்?
சகினா.
ஷைனா. சரி, ஷைனான்னு பேர். சைனான்ற ஒரு நாடு இருக்கு தெரியுமா பிள்ளைக்கு? ஆ, தெரியாதோ? யார் பிள்ளைக்கு சைனான்னு வச்சது?
அம்மா.
அம்மா. சீனான்ற ஒரு நாடு தான் சைனான்னு சொல்றது. சீனான்ற ஒரு நாடு இருக்கு தெரியுமா பிள்ளைக்கு? இல்ல. ஆ, தெரியும். ஏனப்பா அம்மா இந்த பேர் வச்சுவா பிள்ளைக்கு?
ம்.
ஆ,
சகினா.
சஹினாவோ ஷைனாவோ பிள்ளைக்கு பேர்?
ஷகினா.
ஷஹினா. சரி, ஓகே. ஷஹினா நர்சரிக்கு என்ன பேர்?
நமசத்து மும்பலி.
டீச்சருக்கு என்ன பேர்?
மீனா டீச்சரும்
ஆ ஓகே.
குந்தி டீச்சர்.
அப்பாவுக்கு என்ன பேர்?
சுயந்திர.
அம்மாவுக்கு என்ன பேர்?
வசந்தி தேவி.
சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்? அப்பா வேலைக்கு போகிறவர் உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார் உங்களோட அப்பா?
ரியா.
தெரியாது, ஆனால் வேலைக்கு போகிறார். அம்மா? அம்மா
என்ன வேலைக்கு?
ஓ,
டீச்சர்.
அம்மா டீச்சரோ? எத்தனை அம்மாண்டு படிப்பிக்கிறா அம்மா? ஆ தெரியாது, ஆனால் அப்படியே டீச்சர் போயிடுவா, டீச்சர் வலிக்கிட்டு வரலன்னு அப்படிதானே? அம்மா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறீங்களோ? போயிருக்கிறீங்களா அம்மா அந்த ஸ்கூலுக்கு? அங்கே போய் என்ன செய்வீங்க?
விளையாடணும்.
விளையாடு.
பலூன் வச்சு.
ஆ
பலூன் வச்சு விளையாடணும்.
பலூன் வச்சு விளையாடுவீங்க. வேற பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? அம்மா மாதிரி வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
அம்மா மாதிரி டீச்சரை தான் வரணுமெண்டு ஆசை. என்ன இங்கிலீஷ் டீச்சராக வரணுமோ தமிழ் டீச்சராக வரணுமெண்டு ஆசை?
அம்மா மாதிரி.
அம்மா மாதிரி தான் வரணும். சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா, தம்பி, நான்.
தம்பிக்கு என்ன பேர்?
சதுஜ.
என்ன செய்தார் அவர்?
வீட்டை நிற்கிறேன்.
வீட்டை நிற்கிறார். பிள்ளைக்கு எத்தனை வயசு?
4.
4 வயசோ? சரி, வீட்டு அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க சகினா? ஆ
வச்சு கொடுப்பேன்.
என்ன செய்றீங்க?
விரிச்சு.
ஓகே, வேற? இது மட்டும்தான் செய்யறது, மற்றெல்லாம் அம்மாண்ட வேலைன்னு பழகையிலேனும் அப்படித்தானே? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
முட்டுவேன். காலையில் தோசை.
ம்
அது.
எல்லாம் பிடிக்கும். வீட்டு யார் சமைக்கிறது? அம்மாவா அப்பாவா சமைக்கிறது?
அம்மா.
அம்மா தான் சமைப்பா. என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக சமைச்சு தருவா அம்மா?
தோசை எல்லாம் டேஸ்டாக தான் தெரியும்.
தோசை எல்லாம் டேஸ்ட்டாக தான் செய்து தருவாவோ? அப்போ எனக்கு தோசையம்மா தோசை பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ஏ தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை தெரியாத பிள்ளைக்கு அந்த பாட்டு? என்ன டீச்சர் சொல்லி தெரியலையோ பிள்ளைக்கு? அப்போ என்ன நிறைய பேருக்கு பாடி காட்டுறீங்களோ? சரி பாடுங்க.
நரி வருது நரி வருது, காக்கா கக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு, ஆமிங்க அவங்க கோழி திரும்ப தோடுது, நரி வருது நரி வருது, காக்கா கக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு சாமியாருங்க.
ம்,
சரி.
அவளத்தோட நாங்க நிப்பாட்டிட்டோம். மிச்சம் இருக்குதல்லோ அந்த பாட்டு இல்லையோ? இவ்வளவுதான் நம்ம சொல்லி தந்த பாப்போம். சரி, கூடமா டீச்சர் தான் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறோம் உங்களுக்கு? ஆ, நீங்க கதைக்க கூடாது, அவ கதை கேட்க பிறகுதான் கதைக்கணும். சரி சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க தம்பி, என்ன சொல்ல வந்த நீங்க? ம், சரி ஓகே. கதைக்க கூட, அவ கதை கேட்க நீங்க கதைக்க கூட என்ன? ம், போதும் ரெக்கார்ட். சரி சகினா, அம்மா என்னெல்லாம் சொல்லித்தரவா வீட்டை? நீங்க இப்ப டீச்சர், நான் பிள்ளைகிட்ட படிக்க வந்த மாணவி. எனக்கு சொல்லித்தாங்க பாப்பா, என்ன சொல்லித்தர போறீங்கன்னு டீச்சர்? ஆ,
வேறு எதுவும் சொல்லி தரையில அம்மா.
ஓ, நீங்க இப்ப டீச்சர், எனக்கு சகினா டீச்சர். என்ன, நான் மாணவி, பிள்ளைகிட்ட படிக்க வந்திருக்கிறேன். Good morning teacher. நீங்க என்ன செய்யணும் அப்ப எனக்கு? ஆ, குட் மார்னிங் சொன்னா டீச்சர் என்ன செய்யணும்? உங்களோட டீச்சர் திருப்பி குட் மார்னிங் சொல்ல மாட்டாவோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஷைனா, எனக்கு அப்ப என்ன கதை சொல்ல போறீங்களோ இப்ப? சரி சொல்லுங்க.
காகம் ஒன்று தாகம் எடுத்ததா, ஒரு வீட்டடியில் கொஞ்சம் பாறையில் ஒரு தண்ணீர் இருந்தலாம். கொஞ்சம் சிறிய கல்லுகளை எடுத்து போட்டு சென்றதா. அது மேல வந்துட்டுதான், குடிச்சிட்டு தாகம் இருக்காம போட்டுதான்.
ஓ ஓகே. காகம் வந்து என்ன செய்திருக்குது? என்ன செய்திருக்கு? தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு மண்ணை போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? தண்ணி இருக்காது. என்ன மண் முழு தண்ணியும் இழுத்துரும். அப்ப அது கல்லை போட்டு தாகம் தீர்ற வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டு பறந்து போயிட்டுதான். அப்படி சகினா என்ன செய்வீங்க? நீங்க என்ன செய்யற? நீங்க வீட்டை
படிக்கிறது.
படிக்கிற நீங்களோ? என்ன படிக்கிற நீங்கள்? ஆனா அவன் எல்லாம் படிக்கிறதோ? அப்ப
புத்தகத்துல படிக்கிறது.
புத்தகத்துல என்ன இருக்கு உங்களோட புத்தகத்துல?
சங்கொலி இருக்கு.
அடடா, எழுத்து பழகுறீங்களே இப்ப. சரி, அழகா எழுதுவீங்களோ? அழகா எழுதணும் என்ன? சரி ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். சகினா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்த மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.